To God. Number one, பெண்கள் ஏன் முக்காடு போடணும்? பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு கிறிஸ்துவும் கிறிஸ்துவுக்கு தேவனும் தலையாய் இருக்கிறாங்க. ஜெபம் பண்றப்போ தீர்க்க தரிசனம் சொல்றப்போ ஆண் முக்காடு போட்டு இருந்தா தன் தலையாய் இருப்பவரை அவமரியாதைப்படுத்துவது போலும், பெண் முக்காடு போடாமல் இருந்தால் தன் தலையாய் இருப்பவரை அவமரியாதைப்படுத்துவது போலும் இருக்குமாம். ஆண் தேவனுடைய மகிமையாய் இருப்பதால் தன் தலையை மூட வேண்டியதில்லை. பெண் ஆணின் மகிமையாய் இருப்பதாலும் தேவதூதர்களை முன்னிட்டு பெண் அதிகாரத்தின் அடையாளமாகவும் தன் தலையை முக்காடு போட்டு மூடணுமாம். நம்பர் டூ, எதை சாப்பிடக்கூடாது? கடையில விற்கிற பொருட்களை நாம காசு கொடுத்து வாங்குறதால நமக்கு பிடிச்ச எதை வேண்டுனாலும் வாங்கி சாப்பிடலாம். ஆனா தேவனை அறியாதவங்க விக்கிரகத்துக்கு இந்த சாப்பாட்டை படைச்சதுன்னு சொன்னாலோ ரத்தத்தை சமைத்து கொடுத்தாலோ சாப்பிடாதீங்க. மீறி சாப்பிட்டா சில அசுத்த கிரியைகள் உங்களை கண்ட்ரோல் பண்ண போராடும் என உணர்ந்து எச்சரிக்கையா இருங்கள். நன்றி.